காலகட்டத்தை தமிழ் வருஷம் பரப்பு தமிழ் வருடம் என்று சொல்றோம் அது வந்து தமிழ் மாதத்தின் மூலியமாக தமிழ் வருடம் வந்து விஸ்வாவசு வருஷம் பிறக்கிறது இப்போ நம்மளுக்கு இப்போ போன வருஷம்ன்றது பார்க்கும்போது குரோதி வருஷம்னு சொல்றது இப்போ விஸ்வாவசு வருஷம் சரி இந்த விஸ்வாவசு வருஷத்துல என்னென்ன கிரக சாரங்கள் கிரக மாற்றங்கள் இருக்கு இந்த வருஷம் பிறக்கும் பொழுது என்ன கிரக நிலைகள் இருக்கு என்னென்ன கிரகங்கள் மாற்றங்கள் அமையிறது பெரிய கிரகங்கள் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் அதாவது குரு சனி ராகு கேது இவர்களுடைய மாற்றங்கள் என்ன மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் நாலு பேரும் வந்து மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சந்திரன் தினக்கோள் அதாவது ரெண்டே கால நாளைக்கு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போறார் பொதுவாகவே பார்த்த இந்த வருடம் பிறக்கும்போது தமிழ் வருடத்தின் ராஜா அப்படின்னு குறிப்பிடக்கூடியவர் வந்து பங்குனி மாசத்தின் அமாவாசை வரக்கூடிய நாளின் அடுத்த நாள் அதாவது இந்த தெலுங்கு வருடம் யுகாதி இல்லையா யுகாதி வருஷ வருஷம் பிறக்கிறது இல்லையா யுகாதி தெலுங்கு வருடம் பிறக்கக்கூடிய நாளை அந்த நாளின் ராஜா அந்த நாளின் நாயகன் யாரோ அதாவது கிரகம் எதுவோ அதுவே வந்து இந்த புது வருஷத்தின் ராஜாவாக எடுத்துக்கொள்ளப்படுறது அதனால வந்து இந்த வருஷம் பார்த்த சூரியன் ராஜாவாகவும் அவரே சேனாதிபதியாகவும் அவரே அர்காதிபதியாகும் வரார் இதை தவிர பார்த்த அதாவது சந்திரன் வந்து மந்திரியாக இருக்கார் அது எப்படி சந்திரன் வரார் அப்படின்னா இந்த வருஷம் விஸ்வாபச வருஷம் பிறக்கிறது இந்த திங்கக்கிழமை அதனால சந்திரன் அதே மாதிரி பார்த்தாலையானால் ஆவணி மாதம் சேனாதிபதி வந்து இப்போ எப்படி டிசைட் பண்றது அப்படின்னா சேனாதிபதினு சொல்லக்கூடியது வந்து ஆவணி மாதம் வரக்கூடிய முதல் நாளை சேனாதிபதியும் ஆடி மாசம் அப்படின்னு சொல்லக்கூடியது சசியாதிபதி இதெல்லாம் எதுக்கு முக்கியம் அப்படின்னா சசியாதிபதி அப்படின்னா இந்த விளைச்சல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய சேனாதிபதியை எதுக்கு சொல்றோம் அப்படின்னா இந்த இராணுவங்கள் அதை தவிர தளவாடங்கள் அதை தவிர வந்து நம்முடைய பாதுகாப்பு இதெல்லாம் இதை ஆளக்கூடியவர் யார் அப்படின்னா சூரியனா இருப்பார் இந்த வாட்டி இந்த வருஷம் அதனால என்ன ஆகும் அப்படின்னா இந்தியாவினுடைய பொதுவாகவே இந்த இது லா அண்ட் ஆர்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் மிகவும் கடுமையான சட்டங்கள் பாயக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா சூரியனே ராஜாவாக இருக்கார் அது தவிர வந்து வரிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் விலைவாசி கொஞ்சம் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர பார்த்த இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ரச அதாவது இந்த வருஷம் தனாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் தனாதிபதி அதாவது தன அதாவது தானியாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் தானியங்கள்லாம் விளைவிக்கிறதுக்கு செவ்வாய்க்கிறதுனால நெருப்பின் மூலியமாக இது தானியங்கள் இது அதாவது லாஸ் ஆகக்கூடிய வய வகைகள் வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகும் அதை தவிர வந்து இது தானியங்களுடைய ஸ்கேர்சிட்டி கொஞ்சம் அதிகமா இருக்கும் அதாவது தானியங்கள் கிடைக்கிறதுல அதிகமா கம்மியா இருக்கும் அதன் மூலியமாக விலைவாசிகள் ஏறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் தங்கம் விலை ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தங்கம் அதிக அதிக உச்சம் தொடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வருஷம் பார்த்தாலே ஆனால் இந்த இது ஏன்னா குரு பகவான் மூணாம் இடத்துல போகிறார் அது அவருடைய வீட்டையே வேற ஒன்பதாம் இடத்த பாகியஸ்தானத்தையும் பார்க்கிறார் அதனால தங்கத்தின் விலை அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தவிர பார்த்த இந்த வருஷம் மழை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஆனால் தேவையான அளவிற்கு மேல் பெய்யும் தேவையான இடத்தில் பெய்யாமல் போகும் தேவையான இடத்தில் பெய்யாமல் போகும்னா நகரங்கள்ல கொஞ்சம் அதிகமாக பெய்யக்கூடியதாக இருக்கும் இதன் மூலியமாக இந்த வெள்ளம் வர்றது அந்த மாதிரியான பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அதனால் தண்ணீர் பற்றாக்குறை சற்று இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும் சரி மொத்தத்துல இந்த வருஷத்துல பார்த்த சூரியனுடைய கட்டுப்பாட்டில் எல்லா விஷயங்கள் வர்றதுனால நாட்டை ஆளக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் கடுமையான சட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சனியும் ஆட்சியில் போயிருக்க இந்த வாட்டி கும்பத்திலேயே போய் ஆட்சியில் இருக்கிறது மூலத்திரிகோண போன வீட்டில் இருக்கிறதுனால தொழிலாளர்களுக்கு மிகவும் கடினமான காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது பணம் பற்றாக்குறை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் தொழிலாளர்கள் மத்தியில் பண வரத்து அதிகமாக இருக்காது ஃப்ரீ ஃப்ளோ ஆஃப் மணி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் கம்மி வியாபாரிகளுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா இந்த வருஷம் பிறக்கும் பொழுதே வந்து புதன் பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போனால் விரயங்கள் வியாபாரிகளுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் லாசஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் நீச்ச பங்கம் அடைகிறார் அதாவது க்ளோஸ் அதாவது விட்டு வெளியில் போகிறதுனால நல்ல ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும் வியாபாரத்தின் மூலியமாக இந்த ஷேர் மார்க்கெட் இண்டீசஸ்லாம் பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட் இண்டீசஸ்லாம் வந்து உள்நாட்டு உற்பத்தி வெளியில் போய் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஒரு பெரிய மாற்றம் பெரிய உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த வருஷம் பெரிய ஏற்றம் நல்லபடியாக இருக்கும் பெண்களுக்கு மிகவும் ஏற்றமான வருஷம் பெண்கள் வந்து நல்ல எல்லா இடத்துலையும் வந்து ஒரு ஐக்கானிக் ப்ரெசன்டேஷன் இருப்பாங்க ஏன்னா சுக்ரன் வந்து உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வருஷம் போறது ஒரு பெரிய ஏற்றம் பரிவர்த்தனை யோகத்திலையும் பிறகு அதாவது குருவின் பரிவர்த்தனையும் இருக்கு அதனால பணம் பெண்களின் கையில பணம் வந்து ரொம்ப அதிகமாக இதுவாகும் அதே மாதிரி இந்த களியாட்டங்கள்னு சொல்லக்கூடிய இந்த இது இந்த கிளாமர் இண்டஸ்ட்ரியில கொஞ்சம் அதிகமாக செலவுகள் அதிகமாக இருக்கும் ஃப்ளாஷி இண்டஸ்ட்ரியில கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதை தவிர போதை வஸ்துக்கள் தவிர இந்த இது மதுபானங்கள் இதெல்லாம் வந்து அதிகமான விலை ஏறக்கூடிய அதிகமாக கன்சியூம் பண்ண

ஆட்சி மூல திரிகோணத்தோட வந்து கும்பத்திரையும் அதை தவிர ராகு புதன் சுக்ரன் இந்த மூன்று கிரகங்கள் வந்து மீனத்திரையும் இருக்கு இந்த வருஷம் ஆரம்பிக்கும்பொழுது இந்த வருஷத்தின் வரக்கூடிய பயிற்சிகள்னு பார்த்தா முதல்ல வரக்கூடிய பெயர்ச்சி அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ராகு கேது பெயர்றாள் வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திலும் கேது கண்ணியிலிருந்து சிம்மத்தையும் வர இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் குரு வருது குரு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார் அதாவது அவர் வந்து பரிவர்த்தனை யோகத்திலிருந்தார் ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார் குரு இந்த வருஷத்துல கடைசியில மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் அப்போ வந்து சனியினுடைய மாற்றம் இருக்கு சனி வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு தான் வந்து மாறுறர் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார் இதுதான் இந்த வருஷத்தினுடைய வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு ராகுகேது சனியினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்களையும் இரக்கங்களையும் கொடுக்கும் மீனம் முதல் அதாவது மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம் இதுக்கு என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்டாலிங்ல வந்துட்டு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு உண்டான அப்பாயிண்ட்மெண்ட் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் அனுப்பிச்சு வைங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய அப்பாயின்மெண்ட் போடும்போது உங்களுடைய இது ஹாரஸ்கோப் போடுவோம் ஹாரஸ்கோப்ல சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும் ஏன்னா நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர லக்ன சந்தி இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் நன்னா இருக்குன்னு நினச்சின்னு இருப்போம் ஆனால் நல்லா இருக்காது எதனாலன்றதே புரியாது உங்களுக்கு வந்து துலா லக்னமாக இருக்கும் நல்ல தசை நடக்கிறது நஞ்சன் இருப்போம் ஆனால் நல்ல தசையாகவே இருக்காது உங்களுக்கு ஏன்னா அது லக்ன சந்தியாக வந்திருக்கும் விசாகம் மூணாம் பாதம் நஞ்சன் இருப்பீங்க விசாகம் நாலாம் பாதம் ரிச்சிக லக்னமா இருக்கும் அதனால நிறைய பேருக்கு என்கிட்ட வர்ற வாழ்க்கைக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுலாம் இருக்கிறவாள் அவள் நட்சத்திரமே தெரியாம அவ வந்து மிருகசீரிஷம்னு சொல்லிட்டு இருப்பாள் மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னா ரிஷபத்துல வரும் மூணாம் பாதம்னா மித்துலத்தில் வரும் அதனால அந்த மாற்றத்திலேயே அவர்கள் வந்து எதுக்கு யாருக்கு அர்ச்சனை பண்ணுறோம்னே தெரியாமல் பண்ணிட்டு இருப்பாள் அதனால சந்தி முதல்ல தெரிஞ்சுட்டு எந்த நட்சத்திரம் என்ன பாதம் என்ன லக்னம் என்ன லக்னத்தின் பாதம் அப்படின்றத தெரிஞ்சுட்டு அவர்களுக்கு இப்பொழுது ஏற்ற தசையா இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் அதை தவிர கோல்சாரம் எப்படி இருக்கு அப்படின்றத வச்சு அவர்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை விஸ்வாசு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ஏப்ரல் பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் பதிமூணு வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உண்டான பலன்கள் ஒன்னொன்னா பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் முத்ராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு இவ்வளவு நாளாக உங்களுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் இருந்தது ராசிநாதன் ஆறாம் இடத்துல போய் இருந்தார் மறைஞ்சி இருந்தார் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருந்துகிட்டே இருந்தது இப்போ பார்த்தாலே ஆனால் இந்த வருஷம் ஆரம்பித்ததுலேருந்து பார்த்தான்னா குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல போகிறார் பொதுவாகவே பார்த்தான்னா வருஷ பலன்னு சொல்லும் பொழுது குரு சனி ராகு கேத்துவனுடைய மாற்றங்களை வச்சு தான் வருஷ பலனை சொல்லுவோம் இந்த குரு உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் ஏழாம் இடத்துல போய் இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமண பாக்கியம் உண்டு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கூட்டு தொழிலில் எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டமாக அமைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் உண்டு உங்களுக்கு பார்த்தா தொழில் அபரிமிதமான லாபம் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ராசியிலேயே பார்க்குறாரு அதாவது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இருபத்தி ஆறு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்திற்கு குரு வந்து உங்களுடைய ராசியை பார்க்கறது பெரிய ஏற்றம் அதோட பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறாரு மூணாம் இடத்தையும் பார்க்குறார் இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மூத்த சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது தொழில் ஸ்தானம் தொழில் சொந்த தொழில் பண்றவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு மூணாம் இடத்தில் வந்து முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால முயற்சிகளில் எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி பெறும் இருந்தாலும் இளைய சகோதரரோட சிறு சிறு மனக்கரசப்பு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திருமண பாக்கியம் உண்டு இரண்டாவது திருமணம் அதாவது கல்யாணமாய் பிரிஞ்சிருந்தாங்க அதாவது தனியாக இருக்காங்க அந்த மாதிரியான பொசிஷன் இருக்கும் பொழுது இரண்டாவது திருமணமாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வருஷத்துல நிச்சயமாக வரும் பதினொன்றாம் இடத்த குரு பார்க்கறதுக்கு கண்டிப்பாக பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இவ்வளவு நாளாக ராகு இருந்தவர் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துக்கு வர ஒன்பதாம் இடத்துல கேத்து போகிறார் இதன் மூலியமாக என்ன ஆகும் அப்படின்னா முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் புதிய முயற்சிகள் எடுப்பீங்க எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் எந்த இடத்திலிருந்து அதாவது உங்கள் எழுத்து பணியில இருக்கிறவங்க கவிஞர்கள் கலைஞர்கள் கட்டுரை எழுதுறவங்க அதை தவிர தங்க வியாபாரம் செய்பவர்கள் அதை தவிர இது பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க இவங்களுக்கு எல்லாம் டீச்சர்ஸ் ப்ரொஃபசர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மூணாம் இருக்கக்கூடிய சனி மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால அபரிமிதமான எண்ண அலைகள் அதிகமாக ஓடக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வருஷத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேத்து இருக்கிறதுனால தந்தையின் நல்ல சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இதனால வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஹாஸ்பிட்டலைசேஷன் ஏதாவது போக வேண்டிய கட்டாயம் வரலாம் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படும் ஏன்னா ஒன்பதாம் இடத்துல கேத்து போவான் போகிறதுனால சிறு சிறு பிரச்சனைகளை உண்டாக்குவார் இருந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சியின் மூலியமாக வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய மேல் படிப்பு படிக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியின் மூலியமாக எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி பெறும் மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சமசப்தமத்தில் வர்றது பெரிய விசேஷம் திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு இவ்வளவு நாள திருமண தடங்கள் இருந்தவாளுக்கு திருமண பாக்கியம் உண்டு உடல் நலத்தில் நிச்சயமான ஏற்றம் இருக்கும் எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது திருமணம் பார்த்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு தொழில் சற்று பின்னடைவு இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் முயற்சிகள் அத்தனையும் கைகூடும் பார்ட்னர்ஷிப் தொழில் அதாவது கூட்டு தொழிலில் நிச்சயமான வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு இந்த தனுசு ராசிக்காரர்கள் அதுவும் வெளி அதாவது ப்ரொபசர்ஸா இருக்கிறவங்க டீச்சராக இருக்கிறவங்க குருத்துவம் வாய்ந்த தொழில் செய்பவர்கள் அதாவது அந்த அந்த இது வைதிகம் செய்யக்கூடிய வாத்தியார் இந்த மாதிரியான இருக்கிறவர்கள் அவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி எல்லா விதமான முயற்சிகளிலும் வெற்றியை கொடுப்பார் இருந்தாலும் இளைய சகோதரத்தோட சிறு சிறு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் போட்டி பொறாமை இந்த மாதிரியான விஷயங்கள்ல பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமாக செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வருஷம் இருக்கு இந்த வருஷத்துல வந்து இந்த ராமேஸ்வரம் பக்கத்துல ஜெகநாதர் கோவில் ஆதி ஜெகநாதர் கோவில் இருக்கு ராமரே வந்து இருக்கு அதனால திருப்புல்லாணி போய் சேவிச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய அதாவது பிரம்மஹத்தி தோஷம் எல்லா தோஷங்களும் நீங்க கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு